அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு வட்டத்தினுடைய சுற்றளவிற்கும் அதன் ஆரத்திற்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர் எனில் அந்த வட்டத்தினுடைய பரப்பளவு என்னங்கிறதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். வட்டத்தினுடைய சுற்றளவு வாய்பாடு நமக்கு தெரியும் டூ பை ஆர். வட்டத்தினுடைய பரப்பளவு வாய்பாடு தெரியும் பை ஆர் ஸ்கொயர். இப்போ வட்டத்தினுடைய சுற்றளவுக்கும் அதனுடைய ஆரத்திற்கும் உள்ள வித்தியாசம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வட்டத்தினுடைய சுற்றளவு வாய்பாடு டூ பை ஆர், வித்தியாசம் கொடுத்துருக்கிறதுனால கழித்தல், அதனுடைய ஆரத்திற்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். இப்போ இதுலேயும் ஆறு இருக்குது, இதுலேயும் ஆறு இருக்குது. அதனால என்ன செய்யலாம், ஆறை வந்து நம்ம பொதுவாக வெளியில் எடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டூ பை இருக்கும். டூ பையையும் ஆறையும் பெருக்கும்போது டூ பை ஆர் கிடச்சிரும். இந்த கழித்தல் போட்டுக்கிடுங்க. இப்போ இந்த ஆறை வெளியில் எடுத்துக்கிட்டோம். அதனால இதில் ஒன்று போட்டோம்னாக்கி இந்த ஒன்றை கொண்டு ஆறை பெருக்கணும்னா ஆறு கிடச்சிரும். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கி முப்பத்தி ஏழு. இப்போ இந்த பையனுடைய மதிப்பை நம்ம அப்படியே பிரதியிடுவோம். ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு பை ஏழு கழித்தல் ஒன்று. இதை நம்ம வந்து விரித்து எழுதுவோம். இந்த ரெண்டையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கும்போது இங்கே கட் பண்ண முடியாது. அப்போ நாற்பத்தி நாலு பை ஏழு கிடைக்கும். இந்த ஒன்றை நம்ம என்ன எழுதலாம், ஒன்று பை ஒன்றுன்னு எழுதலாம். அப்போ ரெண்டு பகுதியை நம்ம ஒன்று போல் இருக்கணும். அதனால் ஏழை கொண்டு பெருக்குதோம். அப்போ ஏழு பை ஏழு அப்படின்னு நமக்கு கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி முப்பத்தி ஏழு, இங்கே வந்து ஆறு இருக்குது. இப்போ ரெண்டுக்கும் பொதுவாக நமக்கு என்ன இருக்குது, ஏழு இருக்குது. நாற்பத்தி நாலுலேருந்து ஏழை கழிச்சோம்னாக்கி முப்பத்தி ஏழு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இங்கே முப்பத்தி ஏழு அப்படியே எழுதிக்கிடுங்க. ஆறு, இந்த ஆறும் முப்பத்தி ஏழு ஏழும் என்ன எதில் இருக்குது, பெருக்கல்ல இருக்குது. அப்போ ஆறு மாத்திரம் நம்ம இங்கே வச்சுக்கிடுவோம். முப்பத்தி ஏழு, இந்த முப்பத்தி ஏழு பை ஏழு அந்த பக்கம் போகும்போது தலைகீழியாக மாறும். அப்போ ஏழு பை முப்பத்தி ஏழுன்னு மாறும். இந்த முப்பத்தி ஏழுக்கும் இந்த முப்பத்தி ஏழுக்கும் என்ன செஞ்சிடலாம், கட் பண்ணிடலாம். நமக்கு ஆறினுடைய மதிப்பு ஏழு சென்டிமீட்டர் அப்படின்னு நமக்கு என்ன செஞ்சிருக்கு, கிடச்சிருக்கு. இதனுடைய மதிப்பை நம்ம இந்த வட்டத்தினுடைய பரப்பளவு ஃபார்முலாவில் அப்படியே பிரதியிடணும். அப்போ வட்டத்தினுடைய பரப்பளவு பையார் ஸ்கொயர். அப்போ பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆறை நம்ம ஏழு சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஏழு ஸ்கொயர், ஏழு பெருக்கல் ஏழு. இந்த ஏழுக்கும் இந்த ஏழுக்கும் என்ன செய்யலாம், கட் பண்ணலாம். ஏழையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கணும். ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு, நூற்று ஐம்பத்தி நான்கு சதுர சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.